Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹொண்டாயில் சாண்ட்ரோ சிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா ஹொண்டாயில் சாண்ட்ரோ சிங்கி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பத்து, வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎல்எஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் வரும். பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குன்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீ தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லா இருக்கும்னு இருக்காங்க. அந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் இருபத்தொம்பது ஏகே ஐம்பத்தி மூணு எழுபத்தெட்டு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் மூணு ஓனர், பெட்ரோல் வண்டி தான். அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.